சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக பத்து மக்களவை தொகுதிகளில் மூன்று மற்றும் நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டது அக்கட்சியினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக எதிர்கொண்ட பத்தாவது தேர்தலிலும் அக்கட்சி பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளது. நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் தேமுதிக, எஸ்டிபிஐ ஆகிய கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து அதிமுக தேர்தலை எதிர்கொண்டது. அவற்றில் பெரும்பாலான தொகுதிகளில் அதிமுகவே நேரடியாக போட்டியிட்ட நிலையில் அனைத்து தொகுதிகளிலும் அக்கட்சி வேட்பாளர்கள் தோல்வியை தழுவியுள்ளனர். அதிலும் தென்சென்னை, மதுரை, நெல்லை, நீலகிரி ஆகிய தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த தொகுதிகளில் பாஜக வேட்பாளர்கள் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளனர். அதேபோல் ஓ பன்னீர்செல்வம் போட்டியிட்ட ராமநாதபுரம், டிடிவி தினகரன் களம் கண்ட தேனி, பாமக தலைவர் அன்புமணியின் மனைவி சௌமியா அன்புமணி போட்டியிட்ட தருமபுரி, ஏ சி சண்முகம் போட்டியிட்ட வேலூரிலும் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி, புதுச்சேரி ஆகிய மக்களவை தொகுதிகள் மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெற்ற விளவங்கோடு தொகுதியில் அதிமுக வேட்பாளர்கள் நான்காம் இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளனர். இந்த தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி மூன்றாம் இடம் பிடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதேவேளையில் இருபத்தி நான்கு மக்களவை தொகுதிகளில் அதிமுக இரண்டாம் இடம் பிடித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.